விருச்சிக ராசி, விருச்சிக ராசி விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக ராசிக்கு நான் அப்படியே சொன்ன மாதிரி, ரிஷப ராசி சொன்ன மாதிரி தான் 4இல் ராகு, சுகஸ்தானத்தில் ராகு, 10ல் கேது. 10ல் கேது ஜாதகத்தில் யாருக்காவது இருந்ததுன்னா பாருங்கள், அவங்க பல தொழில் செய்வாங்க, எந்த தொழிலையும் நிரந்தரமாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்துலேயுமே ஒரு போராட்டம் அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 10ல் ராகு கேதுகள் வரும் காலகட்டத்தில் அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, 4 10ல் ராகு கேது வரும்போது ஜாதகருடைய சுய சிந்தனையை, சுய எண்ண அறிவு, சுய முடிவு, சுய கட்டுப்பாடை இழந்துறாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த ராகு கேதுக்கள் அவங்கள கட்டி போட்டு வச்சிருதுங்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஜாதகங்களுக்கு பெரும்பாலும் வந்து பக்கத்தில் உள்ள நாகதேவதை கோயிலில் போயிட்டு கம்பல்சரி தொடர்ந்து அவங்க ஜாதகத்தில் எந்த ராசியில் ராகு இருக்கோ அந்த கிழமையில போய் அர்ச்சனை பண்ணிகிட்டே வர்றது ரொம்ப நல்லது. அதை நீங்கள் ரொம்ப அதை பார்த்துக்கணும். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்துக்கு பெரும்பாலுமே சர்ப்பதோஷம் இருக்குது எப்பயுமே. ஏன்னா அந்த விருச்சிக ராசியவே நம்ம சொல்கிறது அங்கே பாம்பு, தேள் அப்படிம்பாங்க. விருச்சிக ராசியோட சின்னம் அப்படிங்கிறது தேள், முள் புதரு அப்படிம்பாங்க. அப்போ முள் புதரில் பாம்பு இருக்குமா இருக்காதா? அப்போ ராகு இருக்குமா இருக்காதா? அப்போது ஏற்கனவே இப்போ விருச்சிக ராசிக்கு ராகு 5ல் இருந்தது, இப்போ அந்த ராகு வந்து 4க்கு வந்துருச்சு. போன வருஷம் இருந்த பாதிப்பு 50% குறைஞ்சிருச்சு. அதுக்காக இந்த வருஷம் பாதிப்பு இல்லைன்னு இல்லை, கண்டிப்பாக ஒரு 30% பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யுது. அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்கு இப்போ அடுத்த குரு பெயர்ச்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா 8ல் குரு பெயர்ச்சி ஆகும். அதுவும் கொஞ்சம் பாதிப்பாக இருக்குது. அதனால் ஒரு 30 to 40% கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு என்னுடைய கருத்து. வேறு எதுவும் பரிகாரங்கள் எதுவும் பெருசாக வேண்டியதில்லை. முடிஞ்ச வரைய தான தர்மம் கொடுத்தீங்கன்னா விருச்சிக ராசி, அதை குறிப்பாக அனுச நட்சத்திரம் தான தர்மம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சரிங்களா? மற்றவர்களுக்கு, உடல் ஊனமானவர்களுக்கு அல்லது முதியவர்களுக்கு, வயதானவர்களுக்கு பூர்வீகத்தை விட்டு வெளியில் போயிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சரிங்களா? சரி ஐயா, ஒவ்வொரு ராசிக்கும் அடுத்த ஒவ்வொரு கிரகத்தையும் பார்ப்போம். பொதுவாக இதை முடிச்சு.